வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி மார்க்கெட் எப்படி மூவ் ஆச்சு, நம்ம ட்ரேட் எப்படி எடுத்தோம், என்ன ரீசனிங் நம்ம ட்ரேட் பண்ணதுக்கு, எப்படி என்ட்ரி பண்ணோம், என்ன எஸ்எல் வச்சோம், என்ன டார்கெட் வச்சோம் அப்படிங்கிறது குவிக்காக பார்ப்போம். ஸோ நேற்றுக்கு நான் வீடியோ போட்டிருந்ததில் என்னோடய ட்ரேட் பிளான் பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு இங்கே இந்த இடத்துல வந்து என்ட்ரி கொடுத்தேன். என்னோடய டார்கெட் வந்து இது வரைக்கும் போகும்னு நினச்சேன். ஆனால் லேட் பாயிண்ட் ஆஃப் டைமில் தான் நம்மளுக்கு என்ட்ரி கிடச்சதுனால நான் சீக்கிரமாகவே ட்ரேடை த்ரீ ஃபிஃப்டீன் டைமில் முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி market slight gap down, I mean like around five to ten points தான் கேப் டவுன் இருந்துச்சு. ரொம்ப பெரிய கேப் டவுன் கிடையாது. ஸோ ரொம்ப பெரிய கேப் டவுன் கிடையாது அப்படிங்கிறதே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சைன். எதுக்குன்னா பாசிட்டிவ்க்கு, பாசிட்டிவ் டைரக்ஷனில் மார்க்கெட் போகுது, போக போகிறதுக்கு ரெடி அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு சைன். ப்ளஸ் நியூஸில் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம குவிக்காக நான் ஃபஸ்ட்டு காலையில் பார்த்தேன். பெரிய லெவலில் நியூஸில் எதுவுமே இல்லை. வீக்கனிங் ருபி, அது வந்து நேற்றுக்கு நடந்த நியூஸ்லேயே தான் இருந்துச்சு. ருபி வந்து டாலர் இண்டெக்ஸ் கம்பேர் பண்ணும்போது ருபி வந்து வீக் ஆகுது, ஸ்லைட்லி நெகட்டிவ் நியூஸ். அது நேத்திலேருந்தே ப்ரிவேல் ஆகிட்டு இருக்குங்கிறனால தான் நேற்றுக்கு இந்த ஃபாலும் நடந்துச்சு. இந்த இதை வந்து நேற்றுக்கு வீடியோலையும் சொல்லியிருந்தேன். ஸோ நேற்றுக்கு வந்து பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் இங்கே கடைசியாக இது ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் காமிக்கிறேன். நேற்றுக்கு ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்து மார்க்கெட் மேலே தான் க்ளோஷர் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு மேலே க்ளோஷர் கொடுக்கும்போது நம்மளுக்கு இங்கே ஓப்பன் சப்ளை கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் இந்த ஓப்பன் சப்ளை, இந்த சப்ளை ரேஞ்ச் நம்ம எப்பயுமே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது நல்லது. ஐ மீன் லைக் இந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்மளுக்கு மார்க்கெட் வந்துச்சுன்னா நம்மளுக்கு இன்றைக்கி இந்த ஸ்ட்ரக்சர் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இங்கேருந்து நம்ம கால் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய இனிஷியல் திங்கிங் இன்றைக்கி காலையில் ட்ரேட் இறங்குறதுக்கு முன்னாடியே. ஸோ என்னோடய ஐடியல் பொசிஷன் இதுக்கு வந்து நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்க தேவையில்லை. ஏன் கிடைக்க தேவையில்லை அப்படிங்கிறத கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. மார்க்கெட் ஆல்ரெடி டவுன் ட்ரெண்ட்லேருந்து அப் ட்ரெண்டுக்கு போயிட்டுருக்கு. இங்கேயே சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்துட்டு ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு இன்னொரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம இங்கேருந்து மறுபடியும் வந்து இன்னொரு கன்ஃபர்மேஷன் வெயிட் பண்ணணுங்கிறதுக்கு அவசியம் கிடையாது. ஸோ என்னோடய ஐடியல் பொசிஷனிங் இன்றைக்கி பிளானிங்கும் இப்படி தான் இருந்துச்சு. என்ட்ரி இந்த இடத்துல வந்துச்சுன்னா இறங்கலாம். ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து இந்த swing point plus open supplies ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தேன். ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்லேயே ரெண்டு சப்ளைஸ் ஓப்பனில் இருக்குது. இங்கே ஒரு சப்ளை ஓப்பனில் இருந்துச்சு, ப்ளஸ் இங்கே இன்னொரு சப்ளையும் ஓப்பனில் இருந்துச்சு, இங்கே இன்னொரு சப்ளையும் ஓப்பனில் இருந்துச்சு. ப்ளஸ் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ண வேண்டிய என்னென்னா, என்ட்ரி எந்த லெவலில் என்ட்ரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ட்ரி நம்மளோட என்ட்ரி லெவல் பார்த்தோன்னா around twenty five thousand nine fifty. நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன் market hundred to one twenty points தான் மூவ் ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் இந்த சப்ளை டார்கெட் பண்ணுறது ரொம்ப ஐடியலான ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நம்ம என்ட்ரி எங்கே இருக்க போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டியில் மார்க்கெட் சப்போஸ் வந்துச்சுன்னா இங்கே என்ட்ரு பண்ணலாம்.
க்ளோசிங் பார்த்தீங்கன்னா twenty five twenty six thousand ninety, almost one one forty to one fifty points. இதுவே வந்து ஒரு நல்ல ட்ரேடாக அமையும் அமைஞ்சிச்சுன்னா. நம்மளோட ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேத்திக்கோட swing point nine twenty, nine ஃபிஃப்டியில் என்டர் பண்ணுறோம், thirty points. So risk to reward one is to four point five அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. ட்ரேடை வந்துச்சான்னு பார்ப்போம். ஸோ அழகாக இங்கே மார்க்கெட் இங்கே டேப்பும் பண்ணிவிட்டு நம்மளோட டேரக்ஷனில் மூவ் பண்ண ஆரம்பித்தாங்க. மூவ் பண்ணிவிட்டு ஒன் டைரக்ஷன் ஒன் வே டைரக்ஷனில் மார்க்கெட் நம்மளோட டார்கெட்டும் அடித்தாங்க. நான் இங்கேருந்து ட்ரெயில் பண்ணிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பண்ணலை. ஏன்னா எனக்கு இந்த டார்கெட்டே போதும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் இந்த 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 கேண்டில் முடியும் போதே நான் என்னோடய பொசிஷன் இங்கே க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ காலையில் அரௌண்டு டென் தேர்ட்டிக்கே ட்ரேட் முடிஞ்சிருச்சு. ட்ரேட் முடிச்சுட்டு டீஆக்டிவேட் பண்ணிட்டு போனேன். மார்க்கெட் இதுக்கப்புறம் எங்கே வேணால் போய்க்கிட்டோம் அப்படின்னு நான் நினச்ச மாதிரியே மார்க்கெட் அங்கேருந்து ஒரு ரிவர்சல் தான் பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சு இப்போது ஆல்மோஸ்ட் ரிவர்சல் டு கன்சாலிடேஷனில் ஃபேஸில் தான் ஓடிட்டு இருக்காங்க. ஸோ நோ ப்ராப்ளம். ஏன்னா என்னோட பிளானிங் ப்ராப்பராக இருந்துச்சு, இன்றைக்கி எக்ஸிக்யூஷனும் ப்ராப்பராக இருந்துச்சு, ஸ்டாப் லாஸும் ப்ராப்பராக டிஃபைன் பண்ணியிருந்தேன், மைண்ட் செட்டும் ப்ராப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம ட்ரேட் பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். First and foremost trade planning நம்ம ப்ராப்பராக பண்ணாலே நம்ம ட்ரேட் வந்து ப்ராப்பராக அமையும். இந்த ட்ரே ட்ரேட் பிளான் ப்ராப்பராக பண்ண தெரிஞ்சிச்சுன்னா தான் நம்மளால் சர்வைவும் பண்ண முடியும். அதுவும் நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டோம்னு வைங்களேன், ரிஸ்க் டு ரிவார்டும் ப்ராப்பராக இருக்குது, எல்லாமே நம்ம படித்ததுக்கு ஏற்றாப்புல அமையுது அப்படின்னாலே போதும். ஸோ இதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் படிக்கிறதுக்கு, ப்ளஸ் மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் புரிஞ்சுக்கிறதுக்கு, மார்க்கெட்டில் எங்கே ஓப்பன் சப்ளைஸ் இருக்குது, எங்கே லிக்விடிட்டி பாயிண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுனாலே நம்ம ட்ரேடை லாங் டைமுக்கு ஹோல்டும் பண்ண முடியும், கான்ஃபிடென்ஸும் இருக்கும் நம்மளுக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு. வீடியோ ஷார்ட்டாக வைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.